Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் பத்து நிமிஷத்தில் ஒரு டேஸ்டான அல்வா செய்யலாம். இதுக்கு நான் வந்து பீட்ரூட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பீட்ரூட் அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அல்வா செய்கிறதுக்கு நான் நாலு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா துருவல்ல துருவி எடுத்துக்குங்க. இதுக்கு வந்து ஒரு குக்கர் எடுத்துக்குங்க. குக்கரில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இந்த அல்வாக்கு வந்து எண்ணெய் வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். கடைசியாக நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. பீட்ரூட்டோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்காக இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்குங்க. இந்த அல்வாவை வந்து முழுசும் நீங்கள் நெய்யில் செய்யணுன்னாலும் செய்யலாம். ஆனால் ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்வா வந்து கொஞ்சம் அந்த நெய் வந்து நல்லா கெட்டி ஆகிட்டு அல்வா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அல்வா வந்து நம்ம செஞ்சப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நல்லா லூஸாக சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததும் முந்நூறு எம்எல் பால் சேர்த்துக்குங்க. நீங்கள் பீட்ரூட் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பால் சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்குங்க. குக்கரை மூடி வெயிட் சேர்த்து ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. அல்வா சீக்கிரம் ரெடி பண்ணணுன்றதுக்காக நான் வெயிட் சேர்த்து இதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் சும்மா மூடி போட்டும் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பீட்ரூட் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதில் இருக்க பால் வந்து நல்லா வத்துறதுக்காக திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஐ ஃப்ளேமில் வச்சு இதை வேக வச்சு எடுத்துக்குங்க. ஐ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பால் சீக்கிரம் சுண்டிரும். இப்போ இன்னொரு பக்கம் நான் ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்க்குறேன். இதில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி சேர்த்துக்குங்க. முந்திரி நெய்யில் நல்லா வறுப்பட்டதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பீட்ரூட்டில் சேர்த்த பால் நல்லா சுண்டுனதும் இதில் தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துக்குங்க. பீட்ரூட்டை துருவி எடுத்ததுக்கப்புறமா ஏதாவது ஒரு மெஷரிங் கப் இல்லைனா கிண்ணத்தில் அளவெடுத்துக்குங்க. நான் வந்து ஒரு பெரிய கிண்ணத்தில் முழு கிண்ணம் அளவுக்கு துருவிய பீட்ரூட் எடுத்துக்கிட்டேன். அதே கிண்ணத்தில் முக்கால் கிண்ணம் சுகர் சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். சுகர் சேர்த்ததுக்கப்புறமா இதில் மறுபடியும் தண்ணி விட ஆரம்பிச்சிரும். இது கெட்டியாகிற வரைக்கும் ஐ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரெண்டு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்குங்க. ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்து இதை கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் இனிப்பை வந்து தூக்கி கொடுக்கும். இப்போ அல்வா நல்லா கெட்டியாயிட்டு வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதும் வறுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துக்குங்க. அல்வாவில் நான் முந்திரி முட்டை தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ட்ரை கிரேப் சேர்க்க விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம்.
இப்போ பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை செய்கிறதுக்கு வந்து பத்து நிமிஷம் தான் ஆகும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குட்டீஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி டேஸ்டான பீட்ரூட் அல்வா செஞ்சு பாருங்கள். Nick kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.